ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் கலியுகத்தை பற்றி கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்களுக்கு கூறிய உபதேசத்தை பற்றி பார்ப்போம். பஞ்ச பாண்டவர்கள் மகாபாரதம் போர் முடிந்தவுடன் கிருஷ்ணரிடம் வணங்கினார்கள். கிருஷ்ணா, இந்த யுகத்தில் நாங்கள் உன்னுடன் வாழ்ந்துவிட்டோம். அடுத்த யுகம் கலியுகம். கலியுகத்தை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கூறினார்கள். அதற்கு கிருஷ்ணர் கூறினார், கலியுகத்தை பற்றி நீங்கள் தெரிந்து என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த யுகத்துடன் உங்களுடைய வாழ்நாள் முடிந்துவிட்டது என்று கூறுகிறார். ஆனால் தர்மர் மட்டும் கலியுகத்தை பற்றி நன்றாக உணர்ந்தவர். ஏனென்றால் கிருஷ்ணனுடைய பரம்பொருள் தர்மருக்கு கிடைத்துள்ளது. இந்த 4 பேரும் கிருஷ்ணா நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது கிருஷ்ணர் கூறுகிறார், உங்களுக்கு கலியுகத்தை பற்றி தெரிந்து கொள்ள நான் ஒரு பரீட்சை வைக்கின்றேன், அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். சரி கிருஷ்ணா, நாங்கள் செய்கிறோம் என்று 4 பேரும் கூறுகிறார்கள். உடனே கிருஷ்ணர் 4 திசைக்கு 4 அம்புகள் விடுகின்றார். இந்த அம்புகள் எங்கு விழுந்துள்ளதோ அங்கிருந்து எடுத்து வரவும் என்று கூறுகின்றார். அதேபோல் அந்த அம்பு எடுக்கும் இடத்தில் என்ன நடந்ததோ அதை அப்படியே என்னிடம் கூற வேண்டும் என்று 4 திசைக்கு 4 அம்புகள் விடுகின்றார். 4 திசைக்கு 4 பேர்களும் செல்கிறார்கள். முதலில் எடுக்கும் அம்பு இருக்கும் இடத்தில் 5 கிணறுகள் உள்ளன. அந்த 5 கிணற்றில் 4 கிணறுகள் வறண்டு உள்ளன. நடுவில் ஒரு கிணறில் மட்டும் நீர் ததும்ப ததும்ப உள்ளது. அவருக்கு ஒரே ஆச்சரியம். 5 கிணறுகள் ஒன்றாக உள்ளது, ஆனால் ஒரு கிணற்றில் மட்டும் நீர் அதிகமாக உள்ளது, 4 கிணறுகள் வறண்டுள்ளது என்று நினைத்து அம்பை எடுத்து வருகின்றார். அடுத்தவர் அம்பு எடுக்கும் இடத்தில் ஒரு பெரிய மலையிலிருந்து பாறாங்கல் உருண்டு வந்து கொண்டிருக்கின்றது. அங்கு இருக்கும் மரம், செடி, கொடி, அங்கு கட்டிய வீடுகள், குடிசைகள் என அடித்து நொறுக்கி கொண்டு வந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றார். ஆனால் அந்த பாறாங்கல் ஒரு இடத்தில் ஒரு சிறு செடி மூலம் தடுக்கப்பட்டு நின்று விடுகிறது. இவருக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளவு பெரிய பெரிய பேரழிவை ஏற்படுத்தி கொண்டு வந்த பாறாங்கல்லாது சிறிய செடியில் தடுக்கப்பட்டதே, என்ன ஆச்சரியம் என்று இரண்டாவது அம்பை எடுத்து வருகின்றார். மூன்றாவது அம்பு எடுக்கும் இடத்தில் ஒரு குயில் அழகாக மரத்தில் அமர்ந்து கூவிக்கொண்டுள்ளது. இந்த குயில் கூவும் சத்தத்தை பார்த்து, ஆஹா, என்ன அழகாக இனிமையாக மெல்லிய குரலில் குயில் கூவிக்கொண்டிருக்கிறது என்று குயிலை பார்க்கின்றார். குயிலின் மூக்கில் இரத்தங்கள் அதிகமாக சொட்டு சொட்டாக வழிந்து கொண்டிருக்கிறது. என்ன இது, குயில் மூக்கில் இரத்தங்கள் வழுதி கொண்டிருக்கிறது என்று மரத்தடியில் பார்க்கின்றார். ஒரு முயல் இரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிறது. என்னவென்று பார்த்தால் அந்த குயில் முயலை கொத்தி கொத்தி சித்திரவதை செய்துவிட்டு மரத்தின் மேல் அமர்ந்து கூவிக்கொண்டுள்ளது. இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. இவரும் மூணாவது அம்பை எடுத்துக்கொண்டு வருகின்றார். நான்காவது அம்பு இருக்கும் இடத்தில் ஒரு பசு தன் கன்றுடன் பால் கொடுத்து கொண்டு தன் நாவால் கன்றுக்குட்டியை தடவிக்கொண்டு பால் கொடுத்து கொண்டுள்ளது. இந்த அழகான காட்சியை பார்த்து, ஆஹா, என்ன ஒரு அற்புதம், கலியுகத்தில் இப்படிதான் இருக்குமோ என்று அம்பை எடுத்துக்கொண்டு வருகின்றார். நான்கு பேரும் நான்கு அம்புகளுடன் கிருஷ்ணருக்கு முன் வந்து நிற்கிறார்கள். கிருஷ்ணர் கேட்கின்றார், அவரவர் அம்பு எடுத்த இடத்தில் என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்லுங்கள் என்று சொல்கின்றார். முதலில் அம்பு எடுத்தவர் சொல்கிறார், 5 கிணறுகள் இருந்தன, அதில் 4 கிணற்றில் தண்ணீர் இல்லை கிருஷ்ணா, ஒரு கிணற்றில் மட்டும் நீர் ததும்பியுள்ளது. ஒரே ஆச்சரியமாக இருக்கிறது, ஒரே இடத்தில் எப்படி 5 கிணற்றில் தண்ணி இருக்க வேண்டுமே, 4 கிணற்றில் தண்ணி இல்லையே என்று கூறுகின்றார். அதற்கு கிருஷ்ணர் சொல்கின்றார், கலியுகத்தில் 80% மக்கள் தனக்காக வாழ்வார்களே தவிர அடுத்தவர்களுக்காக வாழ நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் சுயநலத்துடன் வாழும் மக்களே அதிகமாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் போன்று எப்படி இருக்கிறார்களோ அவர் மனம் போன்று அந்த 4 கிணறுகளும் வறண்டு இருக்கின்றன. ஆனால் பொது நலத்துடன் அடுத்தவர் நலனுக்காக வாழும் 20% மக்களுக்காகத்தான் அந்த ஒரு கிணற்றில் மட்டும் தண்ணீர் இருக்கும். இந்த 20% மக்களுக்காக இருக்கும் தண்ணீர் மட்டுமே 80% மக்களையும் காப்பாற்றும் என்று கூறுகின்றார். அடுத்தபடியாக பாறை உருண்டு வந்து ஒரு செடியில் நின்றதை கூறுகின்றார். அதற்கு அவர் சொல்கின்றார், இதே போன்றுதான் 80% மக்கள் தன் சுயநலத்துடன் தன் பொருள் சேர்ப்பதும் தனக்காக வாழ்வதும் அடுத்தவர்கள் நிலையை பற்றி கவலைப்படாமல் இருப்பதும் இருப்பார்கள். இப்படிப்பட்ட இடத்தில் ஒரு பெரிய பிரளயமே உருவாகும். ஆனால் அந்த 20% மக்களாக இருப்பவர்கள் ஒரு சிறு செடியை போன்றவர்கள். அவர்கள் கடவுளின் அருள் பெற்றவர்கள். இந்த பேரழிவிலிருந்து 80% மக்களை அந்த 20% மக்கள் காப்பாற்றி அருள் புரிவார்கள் இறைவனருளால் என்று கூறுகின்றார். அடுத்தபடியாக குயிலின் மூக்கில் இரத்தமும் முயல் சித்திரவதையும் பற்றி சொல்கின்றார். அதற்கு சொல்கின்றார், கலியுகத்தில் போலி சாமியார்கள் அதிகமாக இருப்பார்கள். அவர்கள் எல்லோரையும் மனதை மயக்கி தன் வசம்படுத்தி அவர்களிடம் இருப்பதையெல்லாம் பற்றி கொள்வார்கள். இவர்களும் தெரியாமல் தன் நிலை மறந்து அந்த சாமியார் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அனைத்தையும் இழந்து விடுவார்கள். அதன் பிறகு சாமியாரிடம் சென்று நான் ஏமாந்து விட்டேன் என்று புலம்புவார்கள். இப்படிதான் தாங்கள் சேர்த்து வைத்த பொருள்களை இழந்துவிட்டு ஆன்மீகம் என்ற பேரில் போலி சாமியார்கள் ஏமாற்றி திரிவார்கள் என்று கூறுகின்றார். அடுத்தபடியாக பசுவும் கன்றும் இருக்கும் இடத்தை பற்றி கூறுகின்றார். பிள்ளைகளை தந்தையார் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு தேவையானதையெல்லாம் செய்வார்கள். வீடு, மனை, சொத்து, கல்வி என்று மிகவும் அழகாக பிள்ளைகளை வளர்ப்பார்கள். ஆனால் ஒரு நிலையில் பிள்ளைகள் வளர்ந்து தாய் தந்தையரை கைவிடுவார்கள். ஏனென்றால் தனக்கு வந்த மனைவியோ இல்லது அடுத்தவர் பேச்சை கேட்டோ தான் தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையில் சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று தாய் தந்தையரை மறந்துவிட்டு தன்னலம் கருதி வாழ்வார்கள். அப்படி வாழும்போது இவர்கள் தாய் தந்தையர் மனவேதனையில் இருப்பார்கள். ஏனென்றால் இந்த பசு தன் கன்றுக்கு பால் ஊட்டுவது போல் நாம் இப்படியெல்லாம் வளர்த்தோமே, நம் பிள்ளைகள் நம்மளை கவனிக்கவில்லை என்று மனம் நொந்து விடுவார்கள். ஆசிரமத்தில் சேர்ந்து விடுவார்கள். இல்லை என்றால் அனாதையாக கஷ்டப்படுவார்கள். பிள்ளைகளோ தன்னுடைய சுயநலத்திற்காக தாய் தந்தையை மறந்து விடுவார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு அதே நிலைமை நடக்கும் என்பது தெரியாமல் இவர்கள் தாய் தந்தையரை இழந்து விடுவார்கள். இதனால் என்னவென்று சொல்கிறார் என்றால், தாய் தந்தையர்கள் பாசம் காட்டி பிள்ளைகள் வளர்த்ததை யாரென்று பார்த்தால் தாய் தந்தையர் தனது பாசத்தால் பிள்ளைகளை கெடுத்து விடுவார்கள். பிள்ளைகள் கெட்டு விடுவதால் தன் தாய் தந்தையரை பெரிதாக நினைப்பதில்லை. அதனால்தான் பாச வலையில் சிக்கிக்கொண்டு எல்லோரும் தவிப்பார்கள். இந்த பாசவலை என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மிருகங்களுக்கும் இந்த பாசவலையில் சிக்கிக்கொண்டு தவிக்கும். இப்படி ஒரு நிலைமை ஏற்படும்போது களி முற்றிவிடும். நானே கலியுகத்தை பற்றி அதற்கு சரியான முடிவு எடுப்பேன். இதற்கு உதாரணம் பார்த்தால் தர்மம் தலை சாயும். ஏனென்றால் ஒரு நல்லவன் எல்லோருக்கும் தர்மம் செய்திருப்பான். ஒரு வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்திருப்பான். தன் குடும்பமோ இல்லை மற்ற குடும்பங்களுக்கோ தர்மமாக இருந்து இருப்பான். ஆனால் அவனை பார்த்து கேள்வி கேட்பார்கள், நீ என்ன பெருசாக செஞ்சிட்டேன்னு கேட்பாங்க. அப்போ அவருடைய தலை நிமிர்ந்த தலை பூமியை பார்த்து கொண்டு சென்று கொண்டிருக்கும். தர்மம் செய்தவன் தலை குனிந்து செல்வான். அப்படி ஒரு நிலைமை தர்மம் தலை குனிய வைக்கும். அடுத்தபடியாக அதர்மம் அரசாலும் அதர்மங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அரசாளும் போது அங்கு நியாயம் நிலைப்பதில்லை. அதர்மம் அரசாளும் போது இங்கு வஞ்சகங்கள் அதிகமாக ஏற்படும். பசிக்கு பஞ்சம் வரும். நவீனம் என்ற முறையில் எல்லாம் பொருள் சம்பாதிக்க, பணம் சம்பாதிக்க இயற்கை வளங்களை அழித்துவிட்டு உண்ண உணவு இல்லாமல் தவிப்பார்கள். பசிக்கு பஞ்சம் வரும். நீதி நிலைகுலையும். நீதி அரசர்கள் கடவுள் நிலையிலிருந்து நீதி சொல்வும் அரசர்கள் எல்லாம் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து அதிகாரம் செய்பவர்களுக்கு தகுந்தாற்போல் நீதியை நிலைகுலைய செய்வார்கள். நீதி நிலைகுலையும். நகரம் நரகமாக மாறும். அதாவது வஞ்சகர்களின் விஷப்பூச்சிகள் அதிகமாக சேர்ந்து நகரத்தை நரகமாக மாற்றிவிடும். இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் காலத்தில் களி முற்றிவிட்டு என்னால் கல்கி அதிக அவதாரம் எடுக்கப்பட்டு இந்த கலியுகம் ஒரு முடிவுக்கு வரும். இதுக்கே நான் முற்றுப்புள்ளி வைப்பேன். என்னருளால் கலியுக வரதனாக எனது மைத்துனன் மகன் முருகனும் சேர்ந்து என்னுடன் பணிபுரிந்து இந்த கலியுகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி நாம் இருவரும் வைப்போம். இதுதான் கலியுகத்தின் வரலாறு என்று பஞ்ச பாண்டவர்களுக்கு உபதேசிக்கின்றார். இப்படிதான் இந்த கலியுகம் இப்போது கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கலியுகத்தில் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நாம் எண்ணங்களே செயலாக மாறும்போது இறைவனருள் நம்மிடம் வந்து சேர்க்கும். அதனால் நாம் சிறப்புற்று வாழ இந்த பதிவு ஒரு சிறந்த பதிவாக அப்பனருளால் பதிவு செய்துள்ளோம். இதை பின்பற்றி நாமும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைப்பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னை சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். அரோகரா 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 அரோகரா.